பேர் 3000 பேர் ஒரு தொகுதிக்கு வெறும் 10 வீடுங்க. 10 வீடு. உங்க வீட்டுல இருக்க சித்தப்பா, மாமே, பெரியப்ப, அண்ணன், அக்கா, மாம், இந்த 10 வீடு வாக்கு 35 வாக்கை ஒருத்தர் வாங்கி கொடுத்தா 3000 பேர் 1,05,000 வாக்குகளை ஒரு சட்டமன்ற தொகுதியில வாங்கி கொடுக்க முடியும். எவ்வளவு? 1,05,000. நம்ம 2 கோடி 1 கோடி எல்லாம் சொன்னோம்ல, இந்த பாராளுமன்றத்தில் 2.5 கோடியை தாண்டி ஓட்டு போயிரும். நீங்க வாங்க வேண்டிய ஓட்டு எவ்வளவு? வெறும் 35. இந்த பொதுக்குழு கூட்டத்திலிருந்து வெளியே போகும்போது நீங்கள் மனசுல நினைக்க வேண்டியது, நான் 35 ஓட்டை வாங்கணும், ஆனா நான் தொகுதி பொறுப்பாளரா இங்க வந்திருக்கேன், என் தொகுதியில் இருக்க அத்தனை பேரும் 35 வாக்கு வாங்குறதுக்கு வேலை செய்யணும், வேற எதை பற்றியும் மனதில் இருக்கக்கூடாது என்ற சிந்தனையோடு வெளியேறுங்கள். அடுத்த வெற்றி குழுவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள்.
நாம் தமிழர் கட்சியின் 6வது பொதுக்குழுவில் கலந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். கடந்த ஒரு 20 நாளைக்கு முன்னாடி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துறை தலைவர் மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள் மறைந்த போது சமூக வலைதளம் முழுக்க ஒரு செய்தியை பார்க்க முடிந்தது. ஒரு நல்லவரை இழந்துட்டோம், ஒரு நல்லவரை இழந்துட்டோம் அப்படின்னு. அதே செய்திக்கு கீழே பல பேர் கமெண்டாக போட்டது ஒரே ஒரு செய்திதான், ஒரு நல்லவரை இழந்துட்டோம், இன்னொரு நல்லவரை இழந்துவிடக் கூடாது என்று. அவர்கள் யாரும் நாம் தமிழர் கட்சி கிடையாது, அவர்கள் யாரும் நாம் தமிழர் கட்சி கிடையாது. ஒரு நேர்மையாளர், அவர் அரசியல் தனிப்பட்ட முறையில மட்டுமே நேர்மையாளர் விஜயகாந்த். ஆனால் கொள்கையில், கோட்பாட்டில், சித்தாந்தத்தில், அரசியலில் கரம்படாத கைகளுக்கு சொந்தக்காரன் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அவரை இழந்துவிடக் கூடாது என்று ஒவ்வொருத்தரும் பதிவு செய்தான். ஆனால் நாம எப்பவுமே அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, நீ பெத்த தாயை பட்டினி போட்டு எத்தனை அன்னதானம் பண்ணாலும் வீணு. நம்ம உயிரோடு இருக்கும்போது தாய்க்கு வந்து சோறு போட கிடையாது, செத்த பிறகு கல்லறை கட்டி கும்பிடுறது. கட்சி வளர்ந்திருக்கிறது. கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படின்னா, தெய்வ திருமணார் முத்துராமலிங்கத்தினுடைய நினைவிடத்துக்கு போகும் பொழுது 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுவன் ஒரு பேருந்திலிருந்து கையை நீட்டி அண்ணன் அடுத்த நாம தான் அண்ணன் என்று சொல்லுகிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிறது. இளைய தலைமுறை போய் சேர்ந்துருச்சு. எனக்கு முன்னாடி பேசுற எல்லாரும் அந்த கட்டமைப்பு கொடுத்தான்னு சொன்னாங்க. ஆனால் அதில் மிக முக்கியமான பங்கு வகிப்பது பொருளாதாரம். 2015 பொதுக்குழுன்னு நினைக்கிறேன், அண்ணன் சீமான் அவர்கள் இதே சென்னையில சொன்னாங்க, 1000 பேர் 1000 ரூபாய் திட்டம் சொல்லி கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆச்சு. 1000 பேர் 1000 திட்டத்துல எத்தனை பேர் சேர்ந்திருக்காங்க தெரியுமா? இது வரைக்கும் 209 பேர் 8 வருஷத்துல. இதை சொல்வதற்கு உனக்கு தகுதி இருக்கான்னு கேட்காதீங்க. நான் மாதம் மாதம் 2000 ரூபாய் சாட்டையின் வருமானத்திலிருந்து நாம் தமிழர் கொடுத்தாருங்க. தனிப்பட்ட முறையில் நிறைய அதுல இந்த 1000 ரூபாய் 1000 திட்டத்துல ஒரு 1000 பேர் கூட நாம் தமிழர் கட்சிக்கு 1000 ரூபாய் கொடுக்க முடியாதா? முடியும். ஆனா செய்யல. முதல்ல இந்த மாதத்துல இந்த 1000 பேர் 1000 ரூபாய் திட்டத்துல 1000 பேரும் நிரம்புவது மட்டும்தான் நம்முடைய முதல் வெற்றியாக இந்த பொதுக்குழுவில் இருக்கிற சூழ்நிலையாக இருக்கணும். இன்னைக்கு எத்தனை பேர் இணைய போறீங்க? நீங்க ஒரு கட்சிக்கு 10 லட்சம் ரூபா கூட மாதம் வருமானம் வரலன்னா பொங்கலா அண்ணன் ஒவ்வொருத்தரா கூட்டு கேட்கறது. மாவீரர் நாளுக்கு நான் உட்கார்ந்துட்டு 25 பேர்ட்ட அண்ணன் என் முன்னாடி பிச்சை எடுத்தாரு. 50,000 போடுங்க, 25,000 போடுங்க. இந்த 1000 பேர் 1000 ரூபாய் திட்டம் நம்மகிட்ட இருந்தா யாரிடத்திலும் கை நீட்ட வேண்டிய தேவை கிடையாது. நம்ம கிட்ட மாசம் 10 லட்ச ரூபா இருக்கும். கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு சம்பளம் போடலாம். கட்சி ஒரு உறவுக்கு ஒரு விபத்தாயிருச்சா, ஒரு பள்ளி கட்டணமா, ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு கல்யாணமா, கட்சி காசு எடுத்து கொடுக்கலாம். யார்கிட்ட போய் கையேந்தணும்? கட்சிக்குன்னு ஒரு ஃபண்ட் வந்துரும். இந்த பொதுக்குழு நடத்துவதற்கு எத்தனை பேர்ட்ட ஒவ்வொருத்தரையும் காசு கேட்டு 50,000 கொடுங்க, 25,000 கொடுங்க. இந்த நிலைமைக்கு அண்ணன் சீமானை விடக்கூடாது. நம்ம வெளில போறோம், கோட்டையை பிடிக்க போறோம், அதெல்லாம் முதல்ல, அதெல்லாம் அடுத்த கட்டம். முதல்ல கட்சிக்கான வருமானத்தை இந்த 1000 பேர் 1000 ரூபாய் திட்டத்தின் மூலமாக கொண்டு வாங்க. அதை சொல்றதுக்காக தான் இந்த பொதுக்குழுக்கு நான் வந்தேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்து மாநில ஒருங்கிணைப்பாளர் மணி செந்தில் அவர்கள்.